ஆகுது. ஏழு வருஷத்துல நான் வந்து ஆறு வருஷம் வந்து அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்டு தான் இருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்ன்னு சும்மா சும்மா என்னை வீட்டுல இருக்கவே விட மாட்டாங்க. ஒரே ஒரு வீடு, அதுல ஒன்னே கால் சென்ட் தர என் புருஷனாரு கஷ்டப்பட்டு வாங்கினது. அப்புறம் என்னை வீட்டுல இருந்து டௌரி பணம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் தந்தாங்க. அதையும் வாங்கி என் புருஷனார் வந்து வீடு வச்சாங்க.
கை என்ன?
எனக்கு என்கேஜ்மெண்ட் பேசும்போது ரெண்டு ரெண்டு பஞ்சாயத்து ரெண்டே ரெண்டு பஞ்சாயத்து ரூம் தான் இருந்துச்சு. அப்புறம் டௌரி பணத்தை வாங்கி தான் அவங்க வீடு வச்சாங்க. இப்போ வீடு வச்ச பிறகு என்ன அவங்க அந்த வீட்டுல இருக்க விடல. என் ரெண்டு அண்ணி ரெண்டு அண்ணிங்க என் புருஷனுக்கு மூத்த சகோதரியும் இளைய சகோதரி, மூத்தவ அனுஜபா, ரெண்டாவது ரீபா.
யார் யாரு
அப்புறம் என்னுடைய மாமனார் மாமியார், அவங்க வந்து என்னங்க இருக்கவே விடல. நான் சந்தோஷமா அந்த வீட்டுல இருந்ததே இல்ல. சும்மா சும்மா என்ன அடிக்கிறது. போன மாசம் ரெண்டாம் தேதி வந்து ஜனவரி மாசம் என்னோட ரெண்டாம் தேதி என் மொபைல உடைச்சி என்னை வந்து அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க. ஏழு நாள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தேன். ஆனா அவங்க குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லி சமாதானமா பேசிட்டு இந்த மொபைல் அவ அடுத்த வாட்டி தருவா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த புள்ள அந்த மொபைல் எனக்கு வாங்கி தரல.
உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாருமா?
உங்க வீட்டுக்காரர்
என் வீட்டுக்காரரு பெயிண்டிங். அவங்க அவங்க தட்டி கேட்டாலும் அவங்க வந்து அவங்களே அடிக்க போவாங்க.
அவருக்கு தட்டி கேட்கலையா?
அவங்க வேலைக்கு போன உடனேயே என்ன அவங்க அடிக்கிறதா, என் செல்ல உடைக்கிறதா அந்த மாதிரிதான் இருந்துட்டு இருந்துச்சு.
சரி, இப்போ உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
இப்போ என் பிரச்சனை என்னன்னா, இருபதாம் தேதி இருபதாம் தேதி என் புருஷனை விசாரணைக்காக கூப்பிட்டாங்க. என்னையும் என் புருஷனையும் விசாரணைக்காக கூப்பிட்டு நாங்க போனோம்.
எங்க கூப்பிட்டாங்க?
அருமனை போலீஸ் ஸ்டேஷன்ல போன் பண்ணி கூப்பிட்டாங்க. நாங்க போன உடனே எந்த ஒரு விசாரணை இல்லாம என்ன அவங்க பேச அனுமதிக்கல, என் புருஷனை பேச அனுமதிக்கல, என்ன நடந்துன்னு எங்களை கேட்கல. ஒரு நைட்டிய அவங்க கொண்டு வந்து காட்டி என்ன சொன்னாங்கன்னு தெரியாது. அந்த நைட்டிய மட்டுமே அவங்க பார்த்துட்டு உடனே என் புருஷனை கழுத்தை பிடிச்சி தள்ளி இவனை எஃப்ஐஆர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க. அடுத்து என் முன்னாடியே நல்லா போட்டு அடிச்சாங்க.
சரி
கழுத்தை பிடிச்சு தர தரன்னு
சரி, உங்க
இல்ல.
சவுட்டுனாங்க, அடிச்சாங்க.
ஓ
என்ன கெட்ட வார்த்தை போட்டு பேசினாங்க.
உங்க
என் பிறப்புறுப்பை வச்சு என்ன தப்பா பேசி இந்த பொண்ணை கேட்டுக்கு வெளியே தூக்கி போடுங்கன்னு சொன்னாங்க. நான் அவ்வளவு கதறி அழுத என் புருஷனை
யார் சொன்னது? யாரு?
சொன்னது யாருமா?
அடிக்கிறத நிறுத்த அங்க இருந்த இன்ஸ்பெக்டர் சார்.
சரி, இப்போ எஸ்பிஎஸ் மனு கொடுக்க வந்துருக்கு, சொல்லுங்க.
இப்போதைக்கு நான் அது சம்பந்தமா தான் எல்லாம் வச்சு நான் வந்து மனு கொண்டு வந்திருக்கேன். எனக்கு வந்து என்னுடைய புருஷனுக்கு உரிய பாதுகாப்பு வேணாம். நேற்றுக்கு இரவு ஒரு ஏழு மணி ஏழு பதினஞ்சு மணி அளவுல ஒரு சார் வந்தாங்க. அது போலீஸ்காரங்களா என்னன்னு தெரியல. வந்து என் புருஷன்ட்ட நல்லா பேசி பார்த்தாங்க. அப்புறம் நாங்க வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கும் என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் என் புருஷனுக்கும் உத்தரவாதம் வேணாம். எங்க